வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். சென்னை பல்லாவரத்தில் முந்தா நேற்று முப்பதுக்கும் மேற்பட்டோர் திடீர்னு உடல்நலக் குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவங்கள மூணு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கழிவு நீரோடு கலந்து குடிநீர் வந்துச்சு, அதை குடிச்சதுல தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள் வந்து புகார் கொடுக்குறாங்க. மினிஸ்டர் தாமோ அன்பரசன் என்ன சொன்னாரு அப்படின்னா, குடிநீரோடு கழிவு நீர் கலந்த மாதிரி தெரியல, அப்படி கலந்திருந்தா முன்னூறுக்கும் மேற்பட்டோர் அந்த பகுதிகளில் வசிக்கிறாங்க, முந்நூறு பேரும் பாதிக்கப்பட்டிருக்கணும், முப்பது பேர்கிட்ட தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது சாப்பிட்ட சாப்பாடு ஒத்துக்கல போல அப்படிங்கிற மாதிரி தாமோ அன்பரசன் சொன்னாரு. annamalai என்ன சொன்னாரு அப்படின்னா, பழிய தூக்கி மினிஸ்டர் வந்து மக்கள் மேல போட வந்து பாக்குறாரு. சரி, குடிநீர் கழிவுநீர் ஒன்றாக மிக்ஸ் ஆகலை அப்படின்னா அந்த பகுதியிலிருந்து வழங்கக்கூடிய குடிநீரை மினிஸ்டரும் திமுகவினரும் குடிக்க தயாரா அப்படின்னு annamalai கேள்வி எழுப்பியிருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ என்ன அப்படின்னா, உடல்நலக்குறைவு ஏற்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சிருக்கு. நேற்று வரைக்கும் முப்பத்தி ரெண்டு பேர் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சா, இப்போ ஐம்பத்தி ஏழாக உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், லக்கி பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு புதிய தலைமுறை என்ன விமர்சனம் தெரியுமா பண்ணியிருக்காங்க? புதிய தலைமுறை சொல்றாங்க, குற்றம் செய்பவருக்கு ஒருத்தன் குற்றம் பண்றான் அப்படின்னா அவனுக்கு ஒன்று தண்டனை கிடைக்கணும், இல்லை அப்படின்னா அவன் செஞ்ச குற்றத்துக்கு அவன் இழப்பீடெல்லாம் கொடுத்து கடைசியில அவன் திருந்துற மாதிரியாவது சீன் இருக்கணும். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு இல்லாம எப்படியாவது சமாளிச்சு அதிலிருந்து வெளியே வர மாதிரியான காட்சிகள் வந்து இருக்கு. இது சமூகத்தின் அநீதி அப்படின்னு சொல்லிட்டு லக்கி பாஸ்கர் படத்தை பத்தி புதிய தலைமுறை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கிடைக்கணும், இல்ல தப்பு பண்ணவன் லாஸ்ட் திருந்துற மாதிரியாவது சீன் இருக்கணும். செஞ்ச தப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து அவன் மேலும் மேலும் யோசிச்சு வெளியே வர மாதிரி காட்சி அமை அமைக்கப்படுறது சமூக அநீதி அப்படின்னு புதிய தலைமுறை சொல்லியிருக்காங்க. பாஜக கமெண்ட் செக்ஷன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு படம் படத்துக்கு இவ்வளவு ஆய்வு செய்யறீங்களே, சமூக அநீதி அது இதுன்னு சொல்றீங்களே, நிஜத்துல பாஜக திமுக ஆட்சிக்கு எதிராக எவ்வளவோ குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிருக்கோம், அதை பத்தியெல்லாம் டிபேட் நடத்த உங்களால முடியல, நேரா படத்தை மட்டும் ஆய்வு செஞ்சு நீங்க வந்து திரை விமர்சனம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட இந்த பஞ்சாயத்து நடக்குது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம், புயல் பாதிப்புகளை ஆய்வு செய்ய மத்திய உள்துறை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையில் ஏழு பேர் கொண்ட மத்திய குழு இன்னைக்கு தமிழகம் வருகை தந்திருக்காங்க. திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த பகுதிகளில் கனமழை காரணமாக தீவிர ஃபிளட்டாக இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதிகளுக்கு போய் ஆய்வு செய்கிறாங்க. புதுச்சேரியையும் ஆய்வு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம், the new Indian express வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு annamalai கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. பார்லிமெண்ட்ல இந்தி கூட்டணி என்ன பண்றாங்க அப்படின்னா, மோடியும் அதானியும் ஒன்று, அதனால தான் அதானி மீது எந்த ஆக்ஷனும் இப்போ வரைக்கும் எடுக்கப்படலை, அதானி பாதுகாப்பாக இருக்காரு அப்படின்னு இந்தி கூட்டணி இங்கே போராட்டம் நடத்தி இருக்காங்க. modi adani ஏக் ஹே அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, the new Indian express பத்திரிகையில ஒரு செய்தி வந்துச்சு. என்ன செய்தி? தமிழக மின்வாரியம் இருக்குல்ல, டிஎன்இபி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சிறிய வகை மீட்டர்களுக்கான ஒப்பந்தம் அதானி நிறுவனத்துக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு The new Indian express செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்துடைய மதிப்பு என்ன தெரியுமா? பத்தொன்பதாயிரம் கோடி ரூபா. இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, மோடியும் அதானியும் ஒன்று அப்படின்னு சொல்றீங்களே, இப்ப ஸ்டாலினும் அதானியும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட்ல அந்த வார்த்தைகள்லாம் எழுதி போராட்டம் நடத்த rahul gandhi தயாரா, இந்தி கூட்டணி தயாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.